ஒரு வாட்டர் can business இருக்கும்போது கூட லைசன்ஸ் இல்லாமல் வந்து திருட்டுத்தனமாக நடத்தினவர் தான் துரைமுருகன். இப்போ நான் கேட்குறேன், இது வந்து யார் கொண்டு வந்தது? உடனே வந்து மத்திய அரசாங்கம் எல்லாம் வந்து போடாதீங்க, ஏன்னா வந்து உங்களுக்கே தெரியும் அமலாக்கத்துறை இது பண்றதால. ஆனால் துரைமுருகன் வந்து என்னன்னா வாயை வந்து வந்து அடக்கணும். அவசர அவசரமாக வந்து இன்னைக்கு செக்ரட்டேரியட்ல போய் முதலமைச்சர்கிட்ட டிஸ்கஸ் பண்ண வேண்டிய நிலைமை என்ன? எதுக்கு நீ வந்து டெல்லிக்கு ஓடுற? யாரை திருப்திப்படுத்துறதுக்கு? இதுக்கு முன்னாடி பொன்முடி உங்களுக்கு தெரியும் என்னன்னு, ஜெகத் ரட்சகன் என்னன்னு வந்து உங்களுக்கு தெரியும், ஏன் செந்தில் பாலாஜி என்னன்னு வந்து தெரியும், அந்த வழக்கெல்லாம் வந்து எந்த அளவு நிலுவையில் இருக்குதுன்னு தெரியும். இனி கோர்ட்ல வந்து அதுக்கு என்ன அவங்களாம் வந்து ஓப்பனாக பார்க்க போனா எப்போ அவங்க தீர்ப்பு வரும்னு சொல்லி பயந்து நிற்கிறாங்க. 4000 கோடி வந்து வாங்கிட்டு இன்னைக்கு வந்து மழை தண்ணி வந்து 100% போகாது, நாங்கள் எல்லாத்துக்கும் தயாருன்னு சொன்னவங்க 100% 90 ஆச்சு, 90% 80 ஆச்சு, 80% 70 ஆச்சு, 4000 கோடி சுவாகா. கொரோனா டைம்லயே வந்து பினான்ஸ் மினிஸ்டர் இருந்தாரு பிடிஆர், அவர் நாங்கள் கொண்டு வரோம்னு சொல்லி ஏன் கொண்டு வரல? அவர் வந்து ஃபாரின் கண்ட்ரிலலாம் பேசும்போது எந்த மாதிரிலாம் பில்டப் கொடுத்தாங்க.
அவரே துறையை மாத்திட்டாங்க, அவரோட துறையை பிடிங்கிட்டாங்க.
இதுதான் வந்து திராவிட மாடல் ஆட்சி. தயவுசெய்து மக்கள் மறந்துருக்க கூடாது. ஒவ்வொரு அமைச்சரும் ஒவ்வொரு எம்எல்ஏ வீட்டில் நீங்க வந்து ரைடு விட்டீங்கன்னு வச்சுங்களேன், 8.5 லட்சம் கோடி இல்லை, 8.5 லட்சம் கோடியை அடைச்சிட்டு தமிழ்நாடே வந்து என்னன்னா முதன்மை மாநிலமாக. குறிப்பா என்ன கேட்டால் முதலமைச்சர் வீட்டுக்கே ரைடு விடணும்னு தான் என்னுடைய வேண்டுதல். என்னுடைய கோரிக்கை மட்டும் இல்லை, மக்களுடைய விருப்பமும் அதுதான். ஒரு பழங்குடியும் ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவங்க MRK Panneerselvam வீட்டில் சாப்பாடுக்கு வந்து கூப்பிட்டு சாப்பாடு போட சொல்லுங்க சார்.
போட மாட்டான்றீங்களா?
மனசுக்குள்ள இருக்கிற அந்த வெஞ்சன்ஸ் வெளியில வந்துடும்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜக நிர்வாகி Mohamad Athaullah அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம், வாழ்க வளமுடன்.
திமுக அமைச்சர் துரைமுருகன் வீட்டில், அதாவது அவரோட பையன் வீட்டில் சோதனையை வந்து அமலாக்கத்துறை நடத்தியிருந்தாங்க. அந்த சோதனையை தொடர்பாக அவர் பேசும்போது இங்க எதுவுமே கிடைக்கல, எதுவுமே இல்லைன்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு போனதா இவர் சொல்றாரு. அமலாக்கத்துறை வந்து எழுதி கொடுத்துட்டு போனாங்க, இந்த வீட்டில் எதுவுமே எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனா அதே நாள்ல பார்க்கும்போது உடனே பிளைட் பிடிச்சி டெல்லி போறாரு. இந்த சம்பவத்தை எப்படி பார்க்கலாம்?
மக்கள் மறந்துருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். எலெக்ஷன் டைமில் வந்து மக்களுக்கு பணம் கொடுக்குறதால வந்து இன்றைக்கி வந்து கட்டுக்கட்டாக எப்படி பணம் எடுத்தாங்கன்னு வந்து உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி வந்து பார்க்க போனால் அவங்க பையன் வந்து இன்றைக்கி எம்பியாக இருக்கிறாரு. இதே ஒரு வாட்டர் can business இருக்கும்போது கூட லைசன்ஸ் இல்லாமல் வந்து திருட்டுத்தனமாக நடத்தினவர் தான் இந்த துரைமுருகன். இன்றைக்கி துரைமுருகன் வந்து மேடையில் பேசும்போது வந்து எந்த அளவு வந்து அது இல்லைன்னு சொல்லும் போது இன்றைக்கி வந்து அவருடைய ஆஃபீஸில் 2 நாளாக வந்து எல்லா இடத்துலையும் நடந்திருக்குது. இப்போ நான் கேட்குறேன், இது வந்து யார் கொண்டு வந்தது? உடனே வந்து மத்திய அரசாங்கம் எல்லாம் வந்து போடாதீங்க, ஏன்னா வந்து உங்களுக்கே தெரியும் அமலாக்கத்துறை இது பண்ணுறதால. ஆனால் துரைமுருகன் வந்து என்னென்னா வாயை வந்து வந்து அடக்கணும். நீ நேர்மையான இருந்தால் என்ன பண்ணியிருக்கணும்? என் வீட்டில் நீ சொல்கிறல்ல ஒன்றுமே வந்து கைப்பற்றலைன்னு சொல்கிறல்ல, அதுக்கு உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. உங்கள் அமலாக்கத்துறை வந்து என்ன உங்கள் வீட்டில் என்னென்னலாம் கைப்பற்றுறாங்க அது மக்கள் முன்னாடி காட்டுறதுக்கு தயாராக? நான் கேட்குறேன் சார், உங்கள் வீட்டில் எதுவுமே என்னென்னலாம் வந்து ரெக்கவர் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து அதுக்கு உண்டான இது வந்து கொடுத்துருப்பாங்க. அதை எடுத்து நீங்கள் காட்ட வேண்டியது தானே. அவசர அவசரமாக வந்து இன்றைக்கி செக்ரட்டேரியட்டில் போய் முதலமைச்சர்கிட்ட டிஸ்கஸ் பண்ண வேண்டிய நிலைமை என்ன? எதுக்கு நீ வந்து டெல்லிக்கு ஓடுற? யாரை திருப்திப்படுத்துறதுக்கு? துரைமுருகன் வீட்டில் வந்து நீங்கள் இதுக்கு முன்னாடி, ஏன்னா இதுக்கு முன்னாடி பொன்முடி உங்களுக்கு தெரியும் என்னென்னு, ஜெகத் ரட்சகன் என்னென்னு வந்து உங்களுக்கு தெரியும், ஏன் செந்தில் பாலாஜி என்னென்னு வந்து தெரியும்.
அந்த வழக்கெல்லாம் வந்து எந்த அளவு நிலுவையில் இருக்குதுன்னு தெரியும். இனி கோர்ட்டில் வந்து அதுக்கு என்ன அவங்களாம் வந்து ஓப்பனாக பார்க்க போனால், அதாவது இன்னும் வந்து எப்போ அவங்க தீர்ப்பு வரும்னு சொல்லி பயந்துன்னு இருக்கிறாங்க. இதில் வந்து அரசியல் வந்து பார்க்க போனால் இவங்களாம் இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இது எதுக்கும் நாங்கள் அஞ்ச மாட்டோம், இது எல்லாமே மத்திய அரசாங்கம் மேலே வந்து பழிய போட்டுறானுங்க. இவனுங்க ஆட்சி வந்து இன்னைக்கு 8.5 லட்சம் கோடி வந்ததுக்கு முக்கிய காரணமே இவங்க தான் சார். 4000 கோடி வந்து வாங்கிட்டு இன்னைக்கு வந்து மழை தண்ணி வந்து 100% போகாது, நாங்கள் எல்லாத்துக்கும் தயாருன்னு சொன்னவனுங்க 100% 90 ஆச்சு, 90% 80 ஆச்சு, 80% 70 ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா இவன் அவன் மேலே குறை சொன்னாங்க. அவங்க 4000 கோடி சுவாகா. இப்போ மட்டும் என்ன சார் நடக்குது? என்ன திட்டங்கள் வச்சிருக்கிறாங்க சார்? எப்படி சார் இவங்க வந்து இது பண்ண போகிறாங்க? இன்னைக்கு நான் கேட்குறேன் சார், நீங்கள் நான் வந்து உங்கள்கிட்ட ஒரு 1000 ரூபா கொடுக்குறேன். இந்த 1000 ரூபா கொடுத்துட்டு அந்த 1000 ரூபாய்க்கு என்னென்ன நீங்கள் பண்ணீங்களோ அதை கொடுத்தா தானே சார் அடுத்த தானே நான் ஒரு 2000 ரூபா 5000 ரூபா கொடுப்பேன். நீ எதுக்கெத்தாலும் வந்து மத்திய அரசாங்கத்தை நிதி கொடுக்கல, மத்திய அரசாங்கம் நிதி கொடுக்கலன்னா நீ தான் எவன் துட்டு எனக்கு தேவையில்லைன்னு சொன்னவங்க. நாங்கள் போய் கொரோனா டைம்லேயே வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், கொரோனா டைம்லேயே வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டர் இருந்தார் பிடிஆர், அவர் நாங்கள் கொண்டு வரோம்னு சொல்லி ஏன் கொண்டு வரல? எங்களுக்கு அந்த இது தகுதி. அவர் வந்து ஃபாரின் கண்ட்ரிலலாம் பேசும்போது எந்த மாதிரிலாம் பில்டப் கொடுத்தாங்க.
அவரே துறையை மாத்திட்டாங்க, அவரோட துறையை பிடிங்கிட்டாங்க.
இதுதான் வந்து திராவிட மாடல் ஆட்சி. தயவுசெய்து மக்கள் மறந்துருக்க கூடாது. இன்னைக்கு ஒரு நிதி வந்து அங்கே வந்து வந்து வருதுன்னா வந்து அந்த நிதியை வந்து இவங்க எப்படி யூட்டிலைஸ் பண்ணுறாங்க? அவங்க சொந்த செலவுக்கு எடுத்துக்கிறாங்களா? நீ கொடுத்த வந்து எலெக்ஷனுக்கு நீ ஜெயிச்சுட்டு நீ வந்து நீ வாக்குறுதி கொடுத்துட்டு வந்து என்ன வந்து கேட்டால் என்ன பண்ண முடியும்? நீ வாக்குறுதி கொடுக்காம இலவசம் கொடுக்காம நீ ஆட்சியில் வந்திருந்தேன்னு வச்சுக்க, அது வேற மாதிரியா சொல்லலாம். நீ கொடுத்ததுக்கு வந்து என்ன பண்ணனா அதை எடுத்துட்டு போயிட்டு வந்து 500 ரூபா ஒரு இடத்துல 5000 கோடி நீ கேட்டேன்னா எப்படி கொடுக்க முடியும்? அங்கே அவங்க வராங்க, அதுக்கு உண்டான பட்ஜெட்டை பார்க்குறாங்க. அதனால வந்து இன்னைக்கு என்ன பண்ணுறாங்க, இன்னைக்கு மத்திய அரசாங்கம் வந்து எல்லாத்துக்கும் வந்து கண்காணிக்கிறாங்க சார். சும்மா இல்லை, எல்லா மாநிலத்துக்கும் கண்காணிக்க குழு அமைக்கிறாங்க. இங்கே இருக்கிற தமிழ்நாட்டில் நடக்கிற ஊழல் எந்த மாநிலத்திலையும் நடக்கல சார். ஒவ்வொரு அமைச்சரும் ஒவ்வொரு எம்எல்ஏ வீட்டில் நீங்கள் வந்து ரைடு விட்டீங்கன்னு வச்சுங்களேன், 8.5 லட்சம் கோடி இல்லை, 8.5 லட்சம் கோடியை அடைச்சிட்டு தமிழ்நாடே வந்து இன்னைக்கு என்னன்னா முதன்மை மாநிலமாகும். என்னை கேட்டால் இதோட நிற்கக்கூடாது. எல்லா அமைச்சர் வந்து சுற்றி ஒரு 20 அமைச்சர் இருக்கிறாங்க, அவங்க வீடு ஃபுல்லாக ரைடு விடணும். குறிப்பாக என்னை கேட்டால் முதலமைச்சர் வீட்டுக்கே ரைடு விடணும்னு தான் என்னுடைய வேண்டுதல். என்னுடைய கோரிக்கை மட்டும் இல்லை, மக்களுடைய விருப்பமும் அதுதான். ஏன்னா அவர் வந்து இன்னைக்கு எலெக்ஷனில் வந்து பார்க்க போனால் உங்களுக்கே தெரியும், சொந்த கார் இல்லைன்னு வந்து அங்கே வந்து சொல்லியிருக்கிறாங்க. நான் மக்களை பார்த்து கேட்குறேன், முதலமைச்சர்கிட்ட சொந்த கார் கிடையாதானா? இன்னைக்கு அவங்க பையனும் அவங்க மருமகனும் பையன் கட்டுற வாட்சை பாருங்க சார் எவ்வளோ ஆயிடுச்சு.
அவர் காமராஜ்
இன்னைக்கு சொந்த ஸ்கூல்லாம் நடத்துகிறாங்க. இன்னைக்கு வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, எனக்கு அதுதான் சார் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. எப்படி சார் இந்த ஒரு எலெக்ஷனில் நிற்கிறதுக்கு முன்னாடி அவங்க வந்து அந்த அஃபிடவிட்டில் வந்து எல்லாத்துலேயும் வந்து இது இதுன்னு வந்து கொடுக்குறது? ஏன்னா கேட்கறதுக்கு ஆள் இல்லை, கலர்றதுக்கு ஆள் இல்லை, கலந்தா உயிரோடு இருக்கிறதுக்கு பாதுகாப்பு இல்லை. இதை தான் அண்ணாமலை DMK files 1, DMK files 2 வந்து கொண்டு வந்து இன்றைக்கி வந்து என்ன பண்ணாங்க, சட்ட ரீதியாக எல்லாத்துக்கும் வந்து எங்கே கொடுக்கணுமோ அங்கே கொடுத்துட்டு இன்றைக்கி எல்லாத்துக்கும் வந்து அனலைஸ் பண்ணின்னு தான் சார் இருக்கிறாங்க.
MRK Panneerselvam தன்னோட உதவியாளரை வந்து எரும மாடு அப்படின்னு சொல்லி ஒருமையில பேசியிருக்கிறார். சமூக நீதி பேசக்கூடிய திமுக கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் இது மாதிரி எரும மாடுன்னு ஒரு உதவியாளரை பார்த்து சொல்றதை நீங்க எப்படி
சார் ஒரு உண்மை சொல்லி ஆகணும். திமுகவை பொறுத்த வரைக்கும் வந்து எங்களுக்கு சிறுபான்மை முக்கியம், தாழ்த்தப்பட்டவர்கள் முக்கியம்னு சொல்கிறாங்களே, ஒரு பழங்குடியும் ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவங்க MRK பன்னீர்செல்வம் வீட்டில் சாப்பாடுக்கு வந்து கூப்பிட்டு சாப்பாடு போட சொல்லுங்கள் சார்.
போட மாட்டான்றீங்களா?
மனசுக்குள்ளே இருக்கிற அந்த வெஞ்சன்ஸ் வெளியில் வந்துடும். நான் கேள்விப்பட்ட வரைக்கும் வந்து ஜாதி வெறியர் சார் அவர். நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அவர் வந்து நேமே வந்து இங்கே வந்து என்னன்னா வந்து அறிக்கை கொடுக்கலாம் வந்து நல்லா கொடுப்பாரு. அவர் வந்து இவர் கீழே இந்த வார்த்தைலாம் ஒன்றுமே கிடையாது. அதை தான் சொல்லுவார். அவங்க வீட்டில் போயிட்டு அவர் சாப்பிடும்போது அவர் கூட சரிசமமாக யாராவது உட்கார வச்சு சாப்பாடு போட சொல்லுவாங்க.
இல்ல, முதல்வரே போய் சாப்பிட்டதெல்லாம் நம்ம பார்க்க முடிஞ்சது இல்லைங்க.
முதல்வரை சொல்ல சார், நான் மறுபடியும் சொல்கிறேன், இவருக்கு ஏன்னா வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ஊரில் இருக்கிற ஏன் தொட்டு பேச சொல்லுங்க. அவர் தீண்டத்தகாதவர் தான் அவர் பண்ணுவார். அவர் பண்ணுறதெல்லாம். ஆனால் மேலே வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து இந்த திராவிட மாடலை வச்சு எந்த ஒரு எல்லோரும் சமம் சொல்லிட்டேன்னா தாழ்த்தப்பட்டவங்க கிடையாது, அந்த மாதிரிலாம் வந்து சிறுபான்மை கிடையாது, எல்லாத்துக்கும் நாங்கள் வந்து அனுசரித்து போகிறாங்களே. ஆனால் உண்மையாலுமே சொல்ல போனால் தீண்டாமை அதிகமாக எங்கன்னா திமுகக்குள்ளே தான் இருக்குது. அவங்க இருக்கிற ஒவ்வொரு அமைச்சரும் ஒவ்வொரு எம்எல்ஏ மனசில் இருக்குது, மைண்டில் இருக்குது தீண்டாமை.
நீங்க சொல்றத பார்த்தா திமுகன்றதே தீண்டாமை முன்னேற்ற கழகன்ற மாதிரி இருக்கு இல்லைங்களா?
சார் அதாவது ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க, நான் நடிக்கிறவனை விட்டுறீங்க, புரியுதுங்களா? எவன் நடிக்கிறானோ அவனை விட்டுறாங்க. மக்களுக்கு தெரியும். ஏன் MRK Panneerselvam அவங்க சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கே தெரியும், அவங்க ஊரில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஒன்றுனா நீங்கள் கேமரா எடுத்துன்னு அவங்க ஊருக்கு போங்க, அவரை பற்றி எப்படி சொல்லுவாங்கன்னு வந்து பாருங்க. இன்றைக்கி வந்து பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கெல்லாம் வந்து அவர் தானே சார் அமைச்சர் MRK பண்ணி இது பண்ணுறதுக்கு. நீங்கள் ஒரே வார்த்தை மட்டும் நீங்கள் இதே மீடியா மூலமாக கேளுங்க. இன்றைக்கி வந்து மழையால் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவங்களை இன்றைக்கி எத்தனை பேர் விவசாயிகள்லாம் வந்து அவங்களுடைய வருமானத்தை இழந்து இன்றைக்கி வந்து அவங்க வந்து அரசாங்கம் வந்து ஏதாவது வந்து அவங்க வந்து இது பண்ணுவாங்களான்னு சொல்லிட்டு. ஆனால் இன்றைக்கி அந்த இன்சூரன்ஸ் கூட வந்து சரியாக போய் சேரல சார். மத்திய அரசாங்கத்துக்கு உண்டான பங்கு அவங்க கொடுக்குறாங்க, ஆனால் தமிழகத்துக்கு உண்டான அந்த பங்கு அவங்க கொடுக்கல. ஆனால் விவசாயிகளை நாங்கள் பாதுகாப்போம், விவசாயிகளுக்கு நம்ம காப்போம்னு சொல்கிறாங்களா. இது வரைக்கும் எத்தனை விவசாயிகள் இந்த திமுக ஆட்சியில் அவங்களுக்கு வந்து அவங்க இழந்த அந்த துட்டை வந்து அடைஞ்சிருக்கிறாங்கன்னு வந்து நீங்கள் எடுத்து சொல்லுங்கள் சார். பாதிக்கப்பட்டவங்களாம் நாங்கள் கொடுப்போம்னு சொல்லி ஒரு அறிக்கையை மட்டும் விட்டுறாங்க சார், கதறாங்க சார். இன்றைக்கி வந்து போனால் திண்டிவனமாக இருக்கட்டும், இன்றைக்கி வந்து மழையால் பாதிக்கப்பட்டவங்களாம் வந்து இன்றைக்கி வந்து போனால் உள்ளே கதறாங்க. இந்த வீடியோ பார்க்கலாம், உண்மையிலுமே சொல்கிறேன், அவங்களுக்கு இந்த பணம் போய் சேர்ந்துருதா இல்லையான்னு அவங்கள கேளுங்க. ஏன்னா இங்கே உட்காந்துட்டு வந்து இவங்க வந்து அறிக்கை விட்றாங்க, நாங்கள் எல்லாருக்கும் வந்து எல்லாத்தையும் இந்த இது சரிசம் பண்ணிட்டோம், எல்லோருக்கும் பாதிக்கப்பட்டவங்களாம் நாங்கள் வீடை கட்டி கொடுத்துட்டோம், அவங்களுக்கு வாழ்வாதாரத்தை மேம்படுத்திட்டோம் சொல்லி அப்பட்டமாக போய் பேசுகிறாங்க. அப்படி பண்ணுறவங்க 1000 ரூபா கொடுக்குறதுக்கு வக்கு இல்லை. இப்போ எந்த அளவு நீங்கள்லாம் பின்தங்கி போயிருக்கிறீங்க. அடுத்த என்ன பண்ணணும்னு திட்டம் இல்லாமல் வந்து ஒரு ஆட்சி நடத்துகிறாங்க.
அடுத்த ஆட்சி வந்தாங்கன்னா அவன் இவனை மாதிரி குறை சொல்லுவான். இதை தான் சார் மாறி மாறி 70 வருஷமாக நடந்துன்னு இருக்குது சார். மறுபடியும் சொல்கிறேன், மக்கள் சிந்திக்கணும். இன்றைக்கி நம்மளை இப்போ விட்டுருங்க, நம்ம இப்படியே அடிமைப்படுறதில்ல. தயவு செய்து நம்ம பிள்ளைகளோட எதிர்காலத்துக்காவது நம்ம மக்கள் சிந்திக்கணும் சார். படித்தவனை வந்து அந்த இடத்துல உட்கார வைங்க சார். புத்திசாலி அறிவாளியை கூட்டம் வந்து நிற்க வைங்க சார்.
அப்ப உதயநிதியை கொண்டு வந்துடலான்றீங்களா?
நம்ம
அவர் படிச்சவர்.
மக்கள் தேர்ந்தெடுத்துக்கிட்டோம் சார். நான் அதை தான் சொல்கிறேன், படித்தவங்க மக்களுக்கு தெரியணும். எங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் நல்லா இருக்கணும்னா ஒரு படித்த அறிவாளி நம்ம மாநிலத்தில் பொருளாதாரத்துலேருந்து கடன்லேருந்து மீட்டு கொண்டு போகிற எவனாவது ஒருத்தனை நான் இன்னைக்கு அதை தான் வந்து கேட்குறேன் சார். யாராக இருந்தாலும் தூக்கி போடுங்க சார். அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி. ஆட்சிக்கு வந்தான்னு வச்சுக்கலாம், கமிட்மெண்ட் வந்து கொடுத்துட்டாங்கன்னா இதுக்குள்ளே பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து ஓப்பனாக வந்து சொல்கிறேன், இந்த 2 வருஷத்தில் முடியலன்னா நான் ஆட்சியை விட்டுருன்னு சொல்லுவாங்க. பண்ண மாட்டேன். கேட்டால் என்ன சொல்லுவான், 10 வருஷமாக அவன் ஆண்டுக்கிறான், என்னால் வந்து சீர் பண்ணணும்னா எங்களுக்கு ஒரு 10 வருஷம் கொடுன்னு சொல்லி கேட்குறான். இது எந்த விதத்தில் சார் நியாயம்? அப்படின்னா எப்படி சார் உருப்படும்? திராவிடத்தையே தொடச்சி எரியணும் சார் என்ன கேட்டால். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், அது யாராக இருந்தாலும் சரி, யார் வந்து மக்கள்கிட்ட வந்து மக்கள் வந்து அது வந்து ஏன்னா இப்போ வெளிநாட்டிலலாம் பார்க்கணும்னா ஒரு அதிபருக்கு வந்து அவங்களுக்கு தெரியும் எதிர்க்கு எதிராக வந்து ஒரு அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் தமிழ்நாட்டிலையும் கொண்டு வரணும் சார். அப்போ தெரியும் என்ன ஆனஸ்டாக நடக்கிறதுன்னு சொல்லிட்டு விவாதம் பண்ணு. இதை குற்றச்சாட்டு
இப்ப அதிபர் தேர்தல் மாதிரி இங்க கொண்டு வரணுன்றீங்க.
கண்டிப்பாக
ஆனா முதல்வர் சொல்கிறார், பாஜக வந்து அதிபர் தேர்தல் மாதிரி தான் இங்க கொண்டு வர பாக்குது, அது கூடாது, இன்னும் வந்து திருந்தவில்லை பாஜக, மத்திய பாஜக அரசாங்கம் இன்னும் வந்து திருந்தல, ஏற்கனவே வந்து சிறுபான்மை மக்களுக்கு எதிராக தான் இவங்க செயல்பட்டு வராங்க, அதனாலதான் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட பெரும்பான்மை பலத்தை வந்து பாஜகவுக்கு அந்த மக்கள் வந்து கொடுக்கல அப்படின்னு சொல்லியிருக்கு.
சார். இந்த விஷயத்தை வந்து பார்க்கணும்னா நான் மறுபடியும் மாற்றி இல்லை, இதற்கு முன்னாடி வந்து என்னென்னா ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் தான் இருந்தது. 67 வரைக்கும் ஒரே எலெக்ஷன் தான். இது பிஜேபி கொண்டு வந்தது கிடையாது சார். சார் அப்படி பார்க்க போனால் ஆதார் வந்து இப்போ திட்டம் போட்டது காங்கிரஸ் தான். இன்னைக்கு ஜிஎஸ்டி திட்டம் போட்டதும் காங்கிரஸ் தான். எல்லாமே வந்து அவங்க கொண்டு வந்த திட்டங்கள் வந்து என்னென்னா வந்து அவங்க கூட்டணி கட்சிகள் வந்து யாரும் வந்து செயல்படுத்த விடலை. இன்னைக்கு ஒரு இஸ்ரோவாக இருக்கட்டும், இன்னைக்கு இதுக்குன்னு இவ்வளோ வந்து நிதின்னு வந்து அந்த இடத்துல ஒதுக்குனாங்கன்னா அதை செயல்படுத்த விடலை. தயவு செய்து புரிஞ்சுக்கணும். பிரதமர் எங்கேயுமே வந்து நான் பண்ண நான் பண்ணேன்னு சொல்ல, நாம பண்ணணும்னு ஒரு இடத்துல சொல்றாரு. அந்த பிரதமர் என்ன பண்ணா சுதந்திரம் கொடுக்குறாரு, நிதி கொடுக்குறாரு. இன்னைக்கு நம்ம நாட்டில் வந்து பார்க்கணும்னா உற்பத்தி அதிகமாயிடுச்சு சார். இன்னைக்கு வந்து நம்ம நாடு உற்பத்தி பண்ண போர்க்கப்பல் தயாரிச்சிருக்கிறாங்க சார். இன்னைக்கு நம்ம எக்ஸ்போர்ட் பண்ற அளவுக்கு உயர்ந்துட்டோம் சார். சார் எல்லாமே வந்து சொல்றாரு, பிச்சை வேணாம், தொழிலுக்கு கொடுங்கன்றாரு. பிரைம் மினிஸ்டர் அந்த இடத்துல என்ன சொல்றாரு, 10 லட்சம் கூட 15 லட்சம் கூட ஒழுங்கா கட்டுறவன், திருட்டுத்தனம் பண்றவங்களாம் இல்லை, நீ பிச்சை போடாத, அவன் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துன்றாங்க. இன்னைக்கு நம்ம நாட்டுடைய உற்பத்தி இன்னைக்கு எந்த இடத்துல இருந்து எங்க வந்துச்சு? 5வது பிளேஸ்ல வந்து 11வது பிளேஸ்ல இருந்து சார். இப்போ கூட முழுசா வந்தோம்னா இல்லை, அதுக்கு உண்டான முயற்சிகள் எத்தனைங்கிறாரு. ஒவ்வொரு மாநிலத்துக்கு வந்து மாநிலத்தில் உள்ள மக்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து கொடுக்குறாரு. இன்னைக்கு ஒரு பிஸ்னஸ்க்கு ஒரு 25 லட்ச ரூபா 10 லட்ச ரூபா ஷூரிட்டி இல்லாமல் வந்து கொடுக்குறாங்கன்னா எப்படி வந்தது? இன்னைக்கு அதை தானே காப்பி பண்ணி இன்னைக்கு முதலமைச்சர் சொல்றாரு. அவர் வந்து இன்னைக்கு வந்து ஜன் ஔஷத்துன்னு சொல்லி அவர் வந்து இது பண்ணுறாரு ஒரு இதான், உடனே இங்கே முதலமைச்சர் இது கொண்டு வராரு. இன்னைக்கு வந்து பார்க்க போனால் வந்து 1ஆம் கிளாஸ்லேருந்து 12ஆம் கிளாஸ் வரைக்கும் வந்து பிரைம் மினிஸ்டர் கொண்டு வந்தது இன்னைக்கு முதலமைச்சர் கொண்டு வராரு. இன்னைக்கு வீடுக்கு வீடாக வந்து போயிட்டு பைப் லைன் தண்ணி கொடுக்குறாரு. தண்ணி வரல, காற்று தான் வருது. எல்லாமே வந்து பிரைம் மினிஸ்டர் பார்த்து காப்பி அடிக்கிறார் சார். நான் இப்போ சொல்றேன், நல்ல விஷயம் தான், நான் அது எதிர்ப்பு தெரிவிக்கல ஒரு மாநிலத்துக்கு. ஆனால் அதில் நீ சக்ஸஸ் பண்ணல. எப்படி சார் இவங்க வந்து இவங்க கொண்டு வந்தாங்கன்னு வந்து சொல்ல முடியும்? இன்னைக்கு சீரழிஞ்சு இருக்கிறாங்க சார். நீங்கள் சொல்கிற அடுத்த பாயிண்ட்டுக்கும் வரேன் சார். பிஜேபி வந்து அந்த மாநிலத்தில் வந்து ஹையஸ்ட்லேருந்து 400 எதிர்பார்த்தாங்க சார். நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் கேட்டுங்க. சில தவறுகள் வந்து என்னென்னா வந்து சில கணிப்புகள் வந்து அந்த இடத்துல தவறு ஆயிருக்குது. மனுஷன் தவறு பண்ணுறது சகஜம் தானே. அதை திருத்திக்கிறதுக்கு எங்கே தவறு பண்ணுமோ அனலைஸ் பண்ணி இப்போ அந்த இடத்துல தான் வந்து இன்னைக்கு வந்து பார்க்க போனோம்னா இன்னைக்கு RSS உடைய மோகன் பகவத் கூட அந்த இடத்துல சொல்லிக்கிறார், சில தவறுகளை சுற்றி காட்டியிருக்கிறாரு, அதை திருத்திக்கிறாங்க. இன்னைக்கு நீங்கள் சொன்ன அதே 400 மறுபடியும் மக்கள் கொடுக்க தான் போகிறாங்க. இன்னைக்கு நீங்கள் ஸ்டார்டிங்கில் ஒரு 2 இடம் பிடிச்சதால எகிரி எகிரி குச்சிங்க கர்நாடகா. அடுத்தது மக்கள் தீர்ப்பு பாருங்க. இன்னைக்கு மகாராஷ்டிராவில் எப்படி வந்தது தீர்ப்பு?
இல்ல, அவரு ஸ்டாலின் அவர் சொல்றதுல குறிப்பா நம்ம என்ன பாக்குறோம்னா, சிறுபான்மை மக்களுக்கு தொடர்ந்து எதிராக செயல்பட்டு வருது பாஜகன்றார். அதை நீங்க எப்படி?
எந்த மாநிலத்தில் சொல்றீங்க சார்?
அவர் பொதுவா சொல்றாரு இந்தியாவுல அதனாலதான் அது மாதிரி இருக்கு, அதனாலதான் சிறுபான்மை கொடுக்கல.
சார் ஒரே ஒரு விஷயம் சார், நான் மக்களை மறுபடியும் ஒரே இடத்த சொல்கிறேன் கேட்டுங்க. இன்னைக்கு சிறுபான்மை இல்லைன்னா இன்னைக்கு எந்த ஆட்சியும் கிடையாது. அப்படி இருக்கும் போது சிறுபான்மை ஆதரவு இல்லாமல் எப்படி முதல்ல பிரைம் மினிஸ்டர் அங்கே வந்து உட்காந்தாரு? எப்படி சார் இன்னைக்கு மற்ற மாநிலத்துலலாம் சிறுபான்மை இந்த அளவு மோடிக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க? கண்டிப்பாக வந்திருக்க முடியாது சார். ஆனால் தமிழகத்தில் மட்டும்தான் என்ன பண்ணுறாங்கன்னா வந்து இந்த மாயை கிரியேட் பண்ணாங்க. நான் இப்போ கூட சொல்கிறேன் சார், முழுசாக போய் முஸ்லாமியர்கள் சேர்ந்து தான் இல்லை, நான் சும்மா அரசியல்லாம் பேச விரும்பல. ஆனால் வந்து இன்னைக்கு என்னன்னா இன்னைக்கு என்ன தாக்கமோ இஸ்லாம் ஒவ்வொரு சிறுபான்மையுடைய மைண்டில் ரீச் ஆயிடுச்சு சார். நான் இது உண்மை நான் சொல்கிறது சார். வெளியில வந்து போராட்டத்துக்கு வர மாட்டேன்றான் சார். என்ன வந்து ஒருத்தர் சொன்னது என்ன தெரியுமா சார்? தயவு செய்து பிஜேபி விட்டு வெளியில வராத, அங்கேயே இரு, எங்க மக்களுக்காக நீ போராடு, எங்களுடைய பிரச்சனையை வந்து நீ மாநில தலைவர் அண்ணாமலை கிட்ட கொண்டு போ, மாநில தலைவர் அண்ணாமலை அங்கே நான் எத்தனையுமே அங்கே வச்சுன்னு தான் சார் இருக்கேன். இன்னைக்கு நான் உண்மையாக சொன்னால் இந்த கட்சிக்குள்ளே வந்து நான் சிறுபான்மையினுடைய பதவி வேண்டான்னு தான் சார் சொன்னேன். அண்ணாமலை கூப்பிட்டு சொன்ன விஷயம் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, ஆனால் இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துல எஸ்சிக்கு இருக்குது, எஸ்டிக்கு இருக்குது, விவசாயத்துக்கு இருக்குது. நம்ம வந்து எதனால் அதை பிரிக்கிறோம்னா அந்தந்த சமுதாயத்துக்கு வந்து என்ன தேவைகளோ அந்த குறைகளை எங்ககிட்ட கொண்டு வாங்க, எங்களால் முடிஞ்ச வரைக்கும் பண்ணித்தரேன்னு சொல்ல முயற்சி பண்ணுறோம். இதை நாங்கள் வந்து பிரதமர் வரைக்கும் கொண்டு போகிறோம். என்ன செய்ய முடியும் அதுதான் பண்ணதால் தான் இந்த சிறுபான்மை. அதனால் நீங்கள் வேற இதுக்கு போகாதீங்க, நீங்கள் சிறுபான்மையில இருந்து வந்து என்னை வலியுறுத்துனது அண்ணாமலை தான். என்ன தேவை நீங்கள் எப்படி சார் நீங்கள் சொல்லுவீங்க? இன்றைக்கி நான் ஓப்பனாக சொல்கிறேன் சார், மற்ற கட்சி மாதிரி வந்து பிஜேபியில் போயிட்டு நீ பிஜேபிக்குள்ளே வாங்க நாங்கள் ஃபோர்ஸ் பண்ணுறதில்ல சார் சிறுபான்மையினியை. அதே மாதிரி நீ அங்கே போயிட்டு வந்து நீ எனக்கு இது பண்ணால் எனக்கு ஓட்டு போட்டு நாங்கள் பிச்சை எடுத்ததில்லை சார். நான் மக்களை பார்த்து கேட்குறேன், எந்த மசூதிக்கு முன்னாடியும் இது வரைக்கும் பிஜேபி இது வந்து நாங்கள் நிற்கல, எந்த சர்ச்சு வரைக்கும் கூட போய் நாங்கள் வாசலில் நிற்கல. நீ எங்களுக்கு ஓட்டு போட்டாலும் ஓட்டு போடலனாலும் பிரைம் மினிஸ்டர் கொண்டு வந்த திட்டத்தை வந்து கொண்டு சேர்க்கறது தான் என்னுடைய கடமை தவிர நீ அதை வந்து கொடுக்குறதால அதை கொடுத்துட்டு உங்ககிட்ட ஓட்டு வாங்குறதுக்கு நான் வரல. இன்னைக்கு தமிழகத்தில் வந்து போனால் சிறுபான்மை மக்கள் ஒன்றா டேட்டா எடுத்து பாருங்க, இன்னைக்கு வந்து பிரைம் மினிஸ்டருடைய ஸ்கீமில் அதிக பலன் அடைஞ்சவங்க சிறுபான்மையர்கள் தான்.
இது உங்களால் மறுக்க முடியுமா? நான் இப்போ சொல்கிறேன், ஆதாரம் இருந்தால் யாருக்கு தேவையோ போய் சர்ச் பண்ணுங்க, ஒரு ஒரு கலெக்டர் ஆஃபீஸில் போய் பாருங்கள். நான் போய் சொல்கிறது. அப்போ சிறுபான்மை வந்து கேட்டால் என் பிரைம் மினிஸ்டர் கொண்டு வந்தாருன்னு சொல்கிறேன். அதை தான் பிரைம் மினிஸ்டர் சொன்னார் ரெண்டாவது முறை மக்கள்கிட்ட சொல்லும் போது, என் ஆட்சி வந்தாலும் வரலனாலும், நான் ஜெயித்தாலும் தோத்தாலும் என்னுடைய சேவை தொடரும். நான் இந்த இடத்துல முஸ்லீமோ கிறிஸ்டினோ ஹிந்துவோ நான் வந்து அதை பார்த்து நான் வந்து ஒரு நலத்திட்டங்களை கொண்டு வரல, என் மக்களுக்கு நான் சேவை பண்ண வந்திருக்கிறேன். சமீபத்தில் கூட சொல்லுவேன், எனக்காக ஒரு வீடு கூட நான் கட்டினது கிடையாது. உலகத்திலேயே ஒரு பிரைம் மினிஸ்டர் 10 வருஷம், அதுக்கு முன்னாடி 5 வருஷம் சிஎம் ஆந்தவருடைய சொத்து இங்கே இருக்கிற கவுன்சிலருடைய சொத்தை ஒப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும் சார். அவருடைய ஆட்சிக்கு வந்து அவருடைய நிர்வாகத்துக்கு கிடைச்ச நேர்மை என்னன்னு வந்து மக்களுக்கு தெரியும். இது எத்தனை பேர் சார் புரிய முடியும்? தயவு செய்து மக்கள் சிந்திக்கணும். சிறுபான்மையை வச்சு இந்த தடவை வந்து திமுகக்கு 2026 இப்போ கூட கேட்கலாம் சார், பிச்சை மட்டும் எடுக்க மாட்டோம். உன் பிள்ளைகளுடைய எதிர்காலம் நல்லா ஒன்றா நான் அதை தான் கேட்குறேன். எந்த ஆட்சி வந்தால் உன் குடும்பத்துக்கு நல்லது. நான் உன்னை பற்றி சிந்தி, நீ அடுத்தவனை பற்றி சிந்திக்காத. இங்கே இருக்கிறவங்களாம் ஒரு ஒருத்தர் அவங்க குடும்பத்தை சிந்திங்க, உங்க பிள்ளைகளை சிந்திங்க, சமுதாயம் முன்னேறிடும். அதனால தான் சொல்கிறேன், யார் வந்தால் இந்த ஆட்சி வந்து நிற்கும், யார் ஆட்சி வந்தால் இங்கே வந்து தமிழ்நாடு வலுமை அடையும், யார் ஆட்சி வந்தால் இந்த இடத்துல வந்து கடன் வந்து விடுபடும். அதுதான் நான் சொன்னேன், யாரை தேர்ந்தெடுக்க உரிமை உங்கள் உரிமை. அதை வந்து என்னன்னா அந்த இடத்துல வந்து நான் விளக்கம் கொடுக்கறதா என் கடமை தவிர நான் கொடுக்கறதுக்கு நீ பரிகாரமாக ஓட்டுன்னு நாங்கள் கேட்கல சார். எங்கள் கட்சி அதை எதிர்பார்க்கல. இப்போ கூட சொல்கிறது வீடு வீடாக போ, இந்த சோசியல் மீடியாவில் உட்காந்துன்னு பேசாத, இந்த விளம்பரத்தை பண்ணாத, இந்த நிகழ்ச்சி நடத்தாத, இதெல்லாம் கேட்கல சார். எத்தனை போய் உன் வீட்டில் எத்தனை போய் என்னென்ன திட்டங்கள் இருக்குதோ அதை போய் சேரு போதுன்ட்டாங்க. அவங்க விருப்பப்பட்டால் எங்களை இது முறையில் தேர்ந்தெடுக்கட்டும், விருப்பம் இல்லை நம்ம வந்து வெயிட் பண்ணுவோம். மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு தான். இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன சார் விளக்கம் வேணும்?
மோடி அவர்கள் வந்து இஸ்லாமியர், கிறிஸ்தவர், இந்துக்கள் அப்படின்னு சொல்லி பார்க்காம தான் எல்லா திட்டத்தையும் கொண்டு வராருன்னு சொல்லியிருக்கீங்க. தமிழக துணை முதல்வர் சொல்கிறார், ஒரு கிறிஸ்தவ நிகழ்ச்சியில கலந்துக்கிட்ட அவரு, நீங்க என்னை இந்துவா பார்த்தா இந்து, கிறிஸ்டினா பார்த்தா கிறிஸ்டின், இஸ்லாமியரா பார்த்தா இஸ்லாமியர் அப்படின்னு சொல்றாரு. நீங்க அவரை எப்படி பாக்குறீங்க?
இங்கே வந்து என்ன வந்து ஓப்பனாக சொல்ல போனா சார், இந்த இடத்துல ஒரு மனுஷனாக தான் அவர் நிற்கிறார். இன்னைக்கு சர்ச்சில் போனோடனே அங்கே மாற்றிக்கல, இவங்க கொடுக்குற கஞ்சிக்கு வந்து ரம்ஜான் அண்ணா தொப்பியை போடலை. நீங்கள் மாநில தலைவரும் அதே தான் சொல்கிறாரு, நான் நானாக தான் இருக்கணும். இதை தான் என் கட்சியும் சொல்லியிருக்கு சார். நீங்கள் நீங்களா இரு சார், நம்புனா நம்புங்க, நான் போகிற இடத்துல வந்து சொல்கிறது தான், நீங்கள் நீங்களா இருங்க பாய். உங்கள் இடத்துல கூப்பிட்டா நான் விபூதி பூசின்னு தான் பாய் வருவேன், என் இடத்துல நீங்கள் தாராளமாக வாங்கன்றாங்க. அவங்க அரசியல் பண்ணலை சார். நான் வந்து சார் பிஜேபியில் வந்து 100 பேர் 100% எல்லாம் கரெக்டானா இல்லைன்னு நான் சும்மா வந்து இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டேன். இருக்கிறாங்க எல்லா கட்சியிலையும் வந்து ஒரு 10% 20% வந்து இருக்கிறாங்க. ஆனால் நேர்மையானவங்களும் அங்கே இருக்கிறாங்க. இன்னைக்கு பிஜேபியில் இருக்கிற இன்னைக்கு யாரோனா எடுத்துங்க சார், 30 வருஷம் 40 வருஷம் எந்த கட்சியும் மாறாமல் தேசத்துக்காகவும் இதே பிஜேபியில் தொடர்றவங்களும் இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு நான் எத்தனை பேர் வேணா
சொந்த காசுல செலவு பண்ணி ஒருத்தன் கட்சிக்கு செலவு பண்றாங்கன்னா அது பாஜக தான் இல்லைங்களா?
நிச்சயமா சார், நான் அந்த இடத்துல ப்ரௌடாக சொல்லுவேன் சார். ஏன்னா நீங்கள் என்ன வேணா நினச்சிங்க சார், எல்லாரும் வந்து சில இடத்துல 500 பேர் வந்தாங்க, 300 பேர் வந்தாங்க சார். 500 பேர் 300 பேர் வந்தால் அவங்க வேலையை விட்டுட்டு அவன் வருமானத்தை விட்டுட்டு இந்த நாட்டுக்காக வந்து ஸ்பெண்ட் பண்ணி இன்னைக்கு கைதாகிறாங்க சார். பணம் கொடுத்து பிஜேபியில் எவனும் வரதில்லை சார். எனக்கு அதுதான் சார் ரொம்ப ஒரு பெரிய விஷயம் சார்.
பணத்தை செலவு பண்ணி வராங்க.
ஒரு மாசத்துல 10 நாள்லாம் கூட வந்து தொடர்ச்சியாக வராங்க சார். அந்த மாதிரி ஆளுங்கள்லாம் நான் சார் முதல் கட்சி எனக்கு பிஜேபி தான். நான் இப்போ கூட சொல்கிறேன், என் கட்சின்னு தான் நான் உயர்ந்து பேசல. இன்னைக்கு மற்றவன் எப்படி எந்த இடத்துல வரும், ஆனால் வந்து அந்த இடத்துல போனால் டீசெண்டாக வந்து டீசெண்டாக போவாங்க. இது காவல்துறையே சொல்லுவாங்க, எப்பா உன் ஆர்ப்பாட்டம்னா எனக்கு பிரச்சனையே கிடையாது, உன் போராட்டம்னா எனக்கு பிரச்சனையே கிடையாது
குப்பை போட்டா கூட அதை நம்மளே எடுத்துட்டு போய் வந்து குப்பை தொட்டில
சார். அதை தான் வந்து சொல்ல வரேன் சார். அதுக்குன்னு ஒரு இது இருக்கிறாங்க. நாங்கள் குடிக்கிற வாட்டர் பாட்டில் போட்டால் கூட அதை கூட வந்து எத்தனை வந்து அந்த இடத்துல பண்ணுறாங்க. ஏன்னா எங்களுக்கு வந்து நாடு முக்கியம், நாடு சுத்தமாக இருக்கிறது முக்கியம். அதே நேரத்தில் அந்த நாட்டை அசுத்தமாக பண்ணுற எவனாக இருந்தாலும் நாங்கள் எதிர்த்து குரல் தான் கொடுப்போம். வீதிக்கு வந்து இனி போராடுவோம். மாநில தலைவர் சொன்ன மாதிரி தான் இனி இந்த ஆர்ப்பாட்டம் போராட்டம்லாம் இல்லை, இனி வேற மாதிரியாக தான் போராட்டம் இருக்கும்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் எல்லோருமே வந்து ஒருங்கிணைந்து இருக்கிறோம் சார். எங்களுக்குள்ள அந்த பிளவெல்லாம் இல்லை. குடும்பம்னா வந்து ஒன்று ரெண்டு இருக்க தான் செய்யும், ஆனால் அது குடும்பம். அதே தான் கட்சியும் சொல்ல வரேன். என்ன மனஸ்தாபம் வந்தால் நாடு வந்தால் எல்லாம் ஒற்றுமையாக நிற்பானுங்க. அதுதான் பிஜேபி சார்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களையும் உங்களுடைய கருத்துக்களையும் நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
ஜெய்ஹிந்த்.